ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்ன இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, எல்லாருக்குமே நிறைய வாழ்க்கையில் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்துருவோம். ஆனால் வந்து நம்ம நிறைய நம்ம செய்கிற ஒரு தவறு என்னென்னாக்கா, நம்ம அடுத்தவங்களை குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்போம். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க ஏன் அப்படி சொல்கிறோம்னா, நம்ம அதாவது நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, நம்மள்ட்ட உங்களுக்குள்ளார என்ன இருக்குங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் இந்த பதிவு மூலமாக பார்க்க போகிறோம். நம்ம மனசு என்ன, நம்மள்ட்ட என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இது. இப்போ நம்ம வந்து ஜுவல் பாக்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஜுவல் வைக்கிற பாக்ஸில் வந்து அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? ஜுவல் பாக்ஸுன்னு சொல்கிறோம். ஏன் அதுக்கு பேர் ஜுவல் பாக்ஸுன்னு சொல்கிறோம்னா, அதில் நகையை வைக்க நகை வைக்கிறதுனால அது நகைப்பெட்டி. நகை இல்லைன்னா அது சாதாரண பெட்டி, ஒரு மரப்பெட்டியோ நீங்கள் எதில் வச்சுருக்கீங்களோ அந்த உலோகத்தால் ஆன ஒரு பெட்டி தான் அதுக்கு பேர். ஆனால் அந்த நகை அதில் இருக்கிறதுனால அதுக்கு பேர் நகைப்பெட்டி. அதே மாதிரி வந்து குப்பை கூடை எடுத்துக்கோங்க. குப்பை வைக்கிறதுனால அதுக்கு பேர் என்ன? குப்பை கூடை. அது ஒரு பிளாஸ்டிக் ஒரு இதுதான். ஆனால் அந்த பிளாஸ்டிக்கில் உள்ளதை வந்து நம்ம வந்து குப்பை கூடை அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஏன் அந்த குப்பை கூடைன்னு வந்துச்சுன்னா, அதுக்குள்ளார குப்பைகள் போட்டு வைக்கிறதுனால. வைரம் போட்டு வச்சாலும் வைர நகைப்பெட்டி அப்படின்னு சொல்கிறோம். அந்த வ வ வைர நகைப்பெட்டி அப்படிங்கிறோம். அந்த பொருள் எந்த பொருள் வந்து அந்த பெட்டிக்குள்ளார இருக்கோ அதோட பேர் வந்து அந்த பெட்டிக்கு வந்துடுது. அப்போ இதுலேருந்து இவங்களுக்கு என்ன தெரியுது? இதுமாரி எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்க. அது எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அது உள்ளார இருக்க அந்த பொருள், இப்போ அரிசி கொட்டி வைக்கிற ஒரு பாத்திரமாக இருக்கட்டும், சில்வர் எவர் சில்வராக இருக்கட்டும், பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், அது வந்து அரிசி பாத்திரம்னு சொல்கிறோம். அதுக்கு பாத்திரம் தான் அதுவே ஒழிய அரிசி வைக்கிறதுனால தான் அதுக்கு அந்த அரிசி இவ பாத்திரம்னு சொல்கிறோம். அதுமாரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளார நிறைய அழுக்குகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் நம்மளுக்கு வந்து நம்மளை பற்றி சொல்லுவாங்க, இவங்க இப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நம்மள்ட்ட என்ன இருக்கோ அது வெளியில் தெரியும். அதை பற்றி தான் நம்மளை சொல்லுவாங்களே, விமர்சனங்கள் வருமே ஒழிய நம்மளுக்குள்ளார ஒரு நல்ல வைப்ரேஷன், நல்ல ஒரு எண்ணங்கள், நல்ல செய்கைகள் இருந்துச்சுன்னா அதுதான் நம்மளுக்கு பேராக நிலைச்சு நிற்கும். இது நிச்சயமாக உங்களுக்கு புரியும். எனக்கு எதை வந்து நம்ம சார்ந்து இருக்கோம், நம்ம மனசுக்குள்ளார என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நல்லது எது கெட்டது எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த குப்பை கூடையும் இந்த நகைப்பெட்டியும். நம்ம நகைப்பெட்டியாக இருக்கணுமா, குப்பை கூடையாக இருக்கணுமா? அதாவது குப்பை அது வந்து குப்பை கூடை வந்து தவறானது ஒரு இது கிடையாது, அதை வைக்கிற இடத்த பொறுத்து. அதனால நம்மளுக்குள்ளார மனசுக்குள் அழுக்குகள் நிறைய குப்பைகள் நம்ம மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்மளும் ஒரு குப்பை மாதிரி தான். அதனால தான் நம்ம வந்து நகை மாதிரி வந்து ஜொலிக்கணும், அது வைரம் மாரி ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே நம்மளுடைய எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளும் ஒரு காலத்தில் ஜொலிப்போம். எல்லாரும் சொல்லுவாங்க, அப்பா இவ்வளோ பெரிய நல்ல மனிதர். அதாவது ஒருத்தவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் தானாக போகிறான் போ, அவன் பண்ண அநியாய அக்கிரமத்துக்கு போய் அப்படின்னு பேசுகிறதுக்கும், அது நல்ல மனிதர்ப்பா எப்படின்னு எனக்கே மனசு தெரியலன்னு தெரியாத ஒருத்தவங்க அவரோட பழ கேள்விப்பட்டவங்க கூட கண் கலங்குற மாதிரி வாழ்கிறது தான் உண்மையான வாழ்க்கை. அதாவது ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள கூட சில பேர் அழுகவும் மாட்டாங்க. செஞ்ச பாவமாக, அதாவது அன்னைக்கு வந்து அவர் இறந்துட்டார், அவர் என்ன செய்கிறதுங்கிற மாதிரி போகிறவங்களும் இருக்கிறாங்க. இறந்ததுக்கப்புறம் ஐயோ பாவம்ப்பா, என்னால் தாங்கிக்கவே முடியலை, யாரோ ஒருத்தருக்காக நம்ம இப்போ உதாரணத்துக்கு விஜயகாந்த் அண்ணனை எடுத்துக்கோங்க, நம்ம வந்து கண்ணீர் விட்டோம். அவர் வந்து நம்மளுக்கு ஒன்றும் செய்யலை, ஆனாலும் நடிப்பு மாத்திரமே விஜயகாந்தை நம்ம நம்ம வந்து நம்ம லைக் பண்ணல. அவர் செய்த நல்ல காரியங்கள், நல்ல புண்ணியங்கள் அதெல்லாம் கேள்விப்படையில் நம்மளுக்குள்ளரையே அவரை வந்து இறந்து போகையில் நம்ம மனசு தன் தன்னை அறியாமல் கண் கலங்குறது. அவரால் நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாட்டி அவர் செய்த நல்ல காரியங்கள் நம்ம கண்ணையும் கலங்க செய்யுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஏன்னா உங்களுக்கு இது அதாவது இது புரிஞ்சிருக்கும். இதுவுமே நம்ம வந்து நம்ம மனசை வந்து எப்படி வச்சுக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணத்துக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட என்ன கெட்ட குணம் இருந்தாலும் அதை மாற்றிக்கிட்டு சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவோட நோக்கம். நிச்சயமாக மாற்றி பார்த்தீங்கன்னா நிச் உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.